இப்போ மிளகு ரசத்துக்கு ஒரு சின்ன லெமன் சைஸ் அளவு புளி எடுத்து ஊற வச்சுருக்கிறேன். இப்போ வந்து நுணுக்கிறதுக்கு மிளகு 1.5 ஸ்பூனு, ஜீரகம் 1 ஸ்பூனு, 1/4 ஸ்பூன் கொத்தமல்லி, இதெல்லாம் மிக்சியில் பவுட்ரு பண்ணிவிட்டு இது கூடவே ஒரு 5 பல் பூண்டு போட்டுக்க, கொஞ்சம் கருவேப்பிலை போட்டு மிக்சி ஜாரில் நுணுக்கிக்கலாம். இப்போ புளியும் நல்லா கரைச்சிக்கோங்க. புளியை நல்லா கரைச்சி புளி அந்த வடித்து எடுத்து வச்சுருக்கேன். அது கூட கொஞ்சம் உப்பு, 2 பழுத்த தக்காளி, நல்லா பழமான தக்காளி எடுத்துக்கோங்க. இது கூட கொஞ்சம் கருவேப்பிலை, கொஞ்சமாக கொத்தமல்லி காம்பு போட்டு ஏற்கனவே நுணுக்கி வச்சுருக்கிறதையும் கொஞ்சமாக ஒரு 1/4 பங்கு நுணுக்கி வச்சுருக்கிறதையும் எடுத்து இதில் போட்டு நல்லா பிசைஞ்சிக்கணும். நல்லா தக்காளி நல்லாவே குலைவாக இருக்கிற தக்காளியாக இருந்தால் நல்லாயிருக்கும். நல்லாவே பழுத்த பழமாக எடுத்துக்கோங்க. கொஞ்சமாக எடுத்து அந்த நுணுக்கிறதையும் போட்டு எல்லாத்தையுமே நல்லா அந்த கையிலேயே நல்லா பிசைஞ்சிக்கணும். நல்லா கையிலேயே அந்த கொத்தமல்லியோட சாறு அது எல்லாமே இறங்கும்போது சூப்பரான ரசம் ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். இப்போ இதை வந்து நம்ம அடுப்பில் வச்சு இது கூட 1/4 ஸ்பூன் சர்க்கரை, இதுக்கு பதிலாக நாட்டு சர்க்கரையும் கூட கொஞ்சமாக போட்டிங்கன்னா ரசம் சூப்பராக இருக்கும். இந்த ரசம் வந்து சும்மாவே ஒரு டம்ளரில் ஊற்றி குடிச்சிங்கன்னா சூப்பராக இருக்கும். இது எல்லா விதமான இருக்கும். சைடிஷ் ஒன்று சிக்கன் கிரேவி, உருளைக்கிழங்கு இந்த மாதிரி வறுத்து வச்சிட்டிங்கன்னா இந்த ரசம் சூப்பராக இருக்கும். இப்போ தாளிச்சிக்கலாம். கொஞ்சம் எண்ணெய் ஊற்றி வச்சுருக்கேன். கடுகு, ஜீரகம், வெந்தயம், ஒரே ஒரு காஞ்ச மிளகா எல்லாத்தையும் போட்டு நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் இது கூடவே 5 சின்ன வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன். ரெண்டே ரெண்டு சின்ன வெங்காயம். சின்ன வெங்காயம் போட்டு இந்த ரசத்துக்கு வதக்கி பாருங்கள், சூப்பராக இருக்கும். 2 சின்ன வெங்காயம், கொஞ்சம் கருவேப்பிலை நல்லா ப்ரௌன் கலரில் பொரிஞ்சதுக்கப்புறம் கொஞ்சமாக பெருங்காயத்தூள், கொஞ்சம் மஞ்சள் பொடியும் போட்டுக்கணும். நல்லா அந்த எண்ணெயிலேயே நல்லா வதக்கிட்டு நம்ம அரைச்சி வச்சுருக்கோம் பார்த்திங்களா, அதையும் போட்டு இதோட வதக்கிட்டிங்கன்னா சூப் வதக்கி அப்படியே நம்ம இங்கே பக்கத்தில் கொதிச்சிட்ருக்க, கொதிக்கக்கூடாது ரசம். ஒரே கொதி வந்ததுமே ரசத்தை ஆஃப் பண்ணிடணும். இதை எடுத்து அப்படியே ரசத்தில் கொட்டிட்டு அப்படியே ஒரு கொதி, இப்போ பாருங்கள் சைடில் நுர கூடி வருது. ஒரு கொதி வந்ததும் கருவேப்பிலையும் மல்லி இலையும் கொஞ்சம் போட்டு கலந்து விட்டுட்டு அப்படியே மூடி வச்சிங்கன்னா சூப்பரான ரசம் ரெடி. இது கூட வந்து இந்த குளிர் நேரத்துக்கு அப்படியே டம்ளரில் ஊற்றி குடிச்சிங்கன்னா சூப்பராக இருக்கும். இது போல் செஞ்சு நீங்கள் பார்த்துட்டு எப்படி வந்து கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.